أدخل كل فعل مما يأتي في جملتين، في الجملة الأولى كما هو، وفي الجملة الثانية بعد تضعيفه أي نقله إلى باب فعل. ஸோ மேலே வந்து ஹம்சா தாதியாவை கொடுத்து நம்ம மாற்றணும். கீழே வந்து ததஈஃப் டபுள் பண்ணணும். ஓகே, இது ரொம்ப ஈஸி, நம்ம படிச்சது. தரச தரஸ்து اللغة العربية، درست اللغة العربية، I studied the Arabic language. درستك اللغة العربية، درستك درستك I taught you Arabic language. اللغة العربية. And you make this درستك درس I put here shadda here درستك اللغة العربية. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே உங்களுக்கு ஒரு மஃபுல் பிஹி இருந்தது. இப்போ தர்ரஸ்துக ஐ டாட் your போது கா வந்து மஃபுல் பிஹி அல் அவ்வல், اللغة مفعول به الثاني، العربية is your not. خاف خاف الطفل، خوف خاف خوف خوف الرجل الولد، خاف الولد first, the boy was afraid. خوف الرجل الولد، இந்த மனிதர் வந்து என்ன செய்யறாரு? இந்த குழந்தைய வந்து பயமுறுத்துறாரு. ஓகே, நாம திஃப்லு இப்பதான் படிச்சோம். நாம திஃப்லு ஆர் நாமன் மரீது, நாமன் மரீது the sick the or patient slept. ஒரு நோய் உள்ள ஒரு மனிதர் வந்து என்ன செஞ்சார்? தூங்கிட்டாங்க. ஃபேலு லாசிம். இப்போ நவ்வம அத்தவாவு அல் மரீத, பேஷண்ட்டை வந்து இந்த மாத்திரை தூங்க வச்சிருச்சு. The medicine made this patient to sleep. நவ்வம அத்தவாவு அல் மரீத. ஹஃபீத ஹஃபீஸ்து சூரத்தல் அஸ்ரி இல்லையா? இப்போ ஹஃபஸ்து ஹஃபஸ்து ஹஃபஸ்துக ஹஃபஸ்துக I made it to ஹஃபஸ்துக சூரத்தல் அஸ்ரி. நெக்ஸ்ட் ஜஃப.
One second. Jaffa means Jaffa is to dry. So Jaffafa, to make dry, to make something to dry out. Okay. So Jaffa Hamidun al-Kamisa. அதை நீங்க கன்வெர்ட் பண்ணீங்கன்னா ஜஃபஃப, yes, it is transitive. இப்போ ஜஃபஃப கொடுத்தீங்கன்னா ஜஃபல் கமீஸ், ஃபர்ஸ்ட் ஜஃபல் கமீசு, செகண்ட் ஜஃபஃப ஹாமிதுன் அல் கமீச. First ஜஃபல் கமீசு, the shirt got dried, drained. Second, Jaffafa Hamidun al Kamisa, Hamid or al Walad or Tifl or Rajul made the shirt dry. Next, number 3. كيف عديت الأفعال التي تحتها خط في الأمثلة الآتية؟ How the afals, the files, verbs made transitive, which have been underlined in the following example. எப்படி அது மாறுதுன்னு மட்டும் பாருங்க. மன் அபுகா அத்திஃப்ல யா ஆமினா. Who made the child cry? யார் வந்து அந்த குழந்தைய அழ வச்சது? ஓ ஆமினா. மா அபுகாவு அஹது இன்னமா எபிக்கு மினல் ஜூயி. மா அபுகாஹு அஹது நன் நன் அஹதுன்னா இங்க ஃபாயில், அபுகா ஃபைல். None has made it cry. யாரும் வந்து அந்த குழந்தைய அழ வைக்கல. இன்னமா எபிக்கி மினல் ஜூயி, it cries out of hungry. அது ரொம்ப பசினால அழுகுது. ஓகே, ஸோ அபுகா அபுகாஹு. ஓகே, எப்படி அது வந்து Transitive இருக்கு பாருங்க. قال الطالب الجديد للمدرس يا أستاذ أجلسني قريبا من السبورة. Make me sit near the board. ஏன்னா வந்து போர்டு பக்கத்துல என்ன அருகாமையில உட்கார வைங்க. ஃபைன்ன நதரி தாயிஃபுன், because my ஃபைன்ன நதரி my என்னோட பார்வை வந்து ரொம்ப குறைபாடா இருக்கு. தாயிஃப் ஃபைன்ன நதரி தாயிஃபுன். ஸோ இங்கே அஜ்லிஸ்னி. நெக்ஸ்ட் நசல்து மின செய்யாரத்தி சும்மா நசல்து உம்மி அல் மரீத். I got down from the car, then I brought my sick mom to get down from the car. So நசல்து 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 நான் இறங்கினேன். அதுக்கப்புறம் என்னுடைய உடம்பு சரியில்லாத என்னுடைய தாயாரை நான் வந்து இறக்குனேன். யா அஹ்மது லா துதுஹிக்னி லா துதுஹிக்னி வனா அக்ரவு தர்ச. Don't make me to laugh while I'm reading the lesson. So என்ன வந்து துதி அதஹக யுதிஹக்கு. ஸோ என்ன வந்து சிரிக்க வைக்காதீங்க. ஓகே, அதஹக யுதிஹு லா துதிஹிக் லா துதிஹிக் வந்து இந்த இடத்துல லாமுன் நாஹியா தென் துதிஹிக் ஃபில் முதாரி மஜ்சூம் يا متكلم بمفعول به. قال لي الطبيب أخرج لسانك. டாக்டர் சொன்னாங்க அஹ்ரிஜ் அஹ்ரிஜ் லிசானக, உங்களுடைய நாக்கை வந்து நீங்க வெளியே காமிங்க. டாக்டர் என்ன சொல்லுவாங்க? Open your mouth and show your tongue. இப்போ நாக்கை வந்து வெளியே காமிங்க சொன்னா அஹ்ரிஜ் ஃப்ரம் அஹ்ரஜ யுஹ்ரிஜ், அது ஃபெயில் அமர். قال الله تعالى والله أخرجكم من بطون أمهاتكم لا تعلمون شيئا. So Allah has brought down, got you from out from the stomachs of your mom. لا تعلمون شيئا, உங்களுக்கு அதை பற்றி அறிய மாட்டீங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றாங்க குர்ஆன்ல. இங்கே அஹ்ரஜக்கும் அஹ்ரஜ அஹ்ரஜ is ஃபெயில் முத்தாத்தி. ஸோ எல்லாம் என்னென்ன வேர்ப்ல இங்கே டிரான்சிட்டிவா இருக்கோ அதை வந்து ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்காங்க. قال تعالى ومن يظلم منكم نذقه عذابا كبيرا. ஸோ அதாக்க யுசிகு நுசிகு, இங்க ஏன் உங்களுக்கு நுசிக் ஆச்சு? இங்க முன்னாடி வந்து மண் வந்திருக்கு.
அதாவது ஷர்த். அப்போ தஜ்ஸீமு ஃபஅலின் எதுலேயும் ஒரு ஷர்த், ஐ மீன் ஃபஅல் மஜ்ஸூம் ஆயிடுச்சு. நுசிக் ஒரு ஃபஅல் மஜ்ஸூம் ஆயிடுச்சு. மன் எஸ்லிம் மின்கும், யார் உங்களை வந்து அநியாயம் செய்வாங்களோ, நுசிக்குஹு அதாபன், நாம அவருக்கு என்ன செய்வோம், கடுமையான தண்டனை கொடுப்போம் சொல்லி அல்லாஹ் சொல்றான். அசாக்க யுசிக்கு நுசிக்கு, because here ya is dropped because of iltiqa sakinin and it is made majzoom. قال الله تعالى لموسى عليه السلام وادخل يدك في جيبك تخرج بيضاء من غير سوء. وادخل உங்களுடைய கையை வந்து உங்களுடைய பாக்கெட்ல வந்து உள்ள நுழையுங்க யா மூசா அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். தக்ருஜ், it will come பைதா மின் கைர் சூஇன். இங்க பாருங்க, அத்கில் ஃபேல் அமர் வந்திருக்கு, தலப் வந்தனால இங்க முதாரி வந்து மஜ்ஸூமா இருக்கு. சரிங்களா? Next number 9, أدخل from the فعل أمر of أدخل يدخل. بعد طوافي والسعي يحلق المؤتمر رأسه أو يكسر شعره. தவாஃபு சஈ முடிஞ்ச பிறகு என்ன செய்வாங்க? முஅத்தமிர் will shave their head, which means அவங்களுடைய முடியை களைப்பாங்க. ரஅசஹு அவு யுகஸ்ஸிரு ஷஅரு, ஒன்னு முழுமையா மொட்டை அடிச்சிருவாங்க, அல்லது they will shorten their hair. Yukassir mean to shorten. But in call Nabi sallallahu alaihi wasallam, அங்க கஸ்ஸர யுகஸ்ஸிரு இல்லையா? قال النبي صلى الله عليه وسلم لا ينكح المحرم ولا ينكح. So from ولا يخطب. So أنكح ينكح, முன்னாடி நக்கஹ யன்கிஹு, ரெண்டாவது அன்கஹ யுன்கிஹு. சரிங்களா? நக்கஹ யன்கிஹு to marry, அன்கஹ to make someone marry, நிக்கா செய்து வைக்கிறது. யன்கிஹு நிக்கா செய்யறது, அன்கஹு நிக்கா செய்து வைக்கிறது. قال تعالى وأنه أضحك وأبكى. Allah says أضحك, he made to laugh, وأبكى, he made to cry. وأنه أمات وأحيا, he made to die, he made to live. அல்லாஹ் ஒருவன் தான் நம்மளை வந்து சிரிக்க வைப்பான், அல்லாஹ் ஒருவன் தான் நம்மளை அழுக வைப்பான், அல்லாஹ் ஒருவன் தான் நம்மளுக்கு மரணத்தையும் கொடுப்பான், அல்லாஹ் ஒருவன் தான் நம்மளுக்கு உயிரையும் கொடுப்பான். அது ஹக்க அபுகா அமாத்த அஹ்யா, இதெல்லாம் வந்து பாப் அஃபல வசன். அல்லாஹ் ஹப்பீப் இலைனா ஈமான வக்கர்ரிஹ் இலைனா அல் குஃப்ர வல் ஃபுசுக வல் இஸ்யான். இது வந்து ஒரு துவா. யா அல்லாஹ், ஈமான் எங்களுக்கு வந்து நெருக்கமா இருக்கு, எண்டியரா இருக்கு. வக்கர்ரிஹ் இலைனா அல் குஃப்ர வல் ஃபுசுக வல் இஸ்யான். குஃப்ர், ஃபுசுக், இஸ்யான் இதை விட்டு எங்களுக்கு வெறுக்கத்தக்க ஆக்கி வை. ஸோ ஹப்பீப் ஃப்ரம் ஹப்பப யு ஹப்பீபு, கர்ரஹ யு கர்ரிஹு கர்ரிஹ். ரெண்டுமே உங்களுக்கு என்னது? பாப் ஹப்பப is பாப் ஃபஅல, கர்ரஹ ஃப்ரம் கர்ரஹ is கர்ரிஹ் is இஸ்முல் ஃபைல் அம்ர் ஆஃப் கர்ரஹ யுகர்ரிஹ். Alhamdulillah, we stop here. Inshallah, we'll continue the next tamarin the next session. I mean, the remaining part of the tamarin we will do the next session. Next session, inshallah. Alhamdulillah, by Allah's grace and fadl, we have partially completed lesson number 18. Inshallah, we'll do the remaining part in the next session. Jazakumullah khairan for your active participation. Barakallah feekum. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.